Hi everyone, welcome to my channel malarinpayanam. இன்றைக்கி ஒரு சின்ன க்ளீனிங் வீடியோ தாங்க. ஆமாங்க, வரலட்சுமி பூஜைக்காக பூஜை ரூமை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு என்னோடய உற்ற தோழி சில்வர் பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுல அப்படின்னு சொன்னால் இந்த சில்வர் டிப் தாங்க. கிட்டத்தட்ட இது வந்து ரெண்டாவது பாட்டில் வந்து காலியாக போகுது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா கையே இப்போ தொட வேண்டியதில்லை. நீங்கள் ஜஸ்ட்டு அந்த ஒரு பிளாஸ்டிக் பாட்டில், ஒரு பிளாஸ்டிக் வட்டை ஏதாவது எடுத்து அதில் வந்து நீங்கள் அந்த சில்வர் டிப் கொஞ்சம் லிக்விட் ஊற்றிட்டு நீங்கள் சிலையை முள்ளே முக்கி எடுத்திங்கனாலே போதுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் அழுத்தி அழுத்தி நம்ம தேய்ச்சிலாம் பண்ணோம்னா அந்த சிலையோட கலைநயமே வந்து போயிடும் உங்களுக்கு. ரொம்ப நுணுக்கமான அந்த வேலைப்பாடு எல்லாமே போயிடும். ஸோ அதனால தான் மேக்ஸிமம் வந்து சாமி சிலைகளை இதை வச்சு தான் க்ளீன் பண்ணுவேன். இந்த ரெண்டு வாழை மரம் பார்த்தீங்களா, ஒன்று வந்து க்ளீன் பண்ணி வச்சது, ஒன்று க்ளீன் பண்ணாமல் வச்சது. ஒரு டிஃப்ரென்ஷியேஷனுக்காக தான் உங்களுக்கு அதை காமிச்சிருந்தேன் நான். லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், எனக்கு கொஞ்சம் கடன் இருக்கனால நான் மொதல் வந்து கடனை தான் அடைக்க போகிறேன், கோல்டு லோனை தான் நான் திருப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து ஒரு சிஸ்டர் வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர், நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் உங்கள் கடனை கட்டுங்க, கொஞ்சம் அமௌண்ட்டாவது வந்து அந்த கடனில் கட்டுங்க, வேகமாக உங்கள் கடன் அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு. அதாவது சரி, நான் நமக்காக மெனக்கெட்டு அவங்க வந்து ஒரு பெருசாக டைப் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு சிஸ்டர் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு 6 வாரம் அந்த மாதிரி நீங்கள் நினச்சி விளக்கு போட்டே வாங்க சிஸ்டர், உங்கள் கடன் உங்களுக்கு வேறு என்ன குறை இருந்தாலும் தீந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்க. ரொம்ப ஃபீலிங் பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறேன் நான். ஏன்னா அவங்களோட டயத்தெல்லாம் எடுத்து எனக்காக அவங்க ஒரு மெயில் அனுப்புறது, எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுறதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு. ஸோ இன்றைக்கி திங்கக்கிழமை நைட்டு இதை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து சாமி செல்ஃபை க்ளீன் பண்ணிட்டேன்னா முருகனுக்கு விளக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி. உங்களோட ஸ்கின் சென்சிட்டிவாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கையில் க்ளவுஸ் மாட்டிக்கோங்கங்க. கொஞ்சம் நெடியாக தான் இருக்கும். பட் இது எல்லாமே பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண மாட்டேங்க. வெறும் சாமி சிலைகளை க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த சில்வர் டிப் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அதை வந்து அழுத்தி தேய்க்க முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். என்னோடய பூஜை ரூம்லேயே மிகப்பெரிய சாமி சிலை அப்படின்னா இந்த சிவன் குடும்பம் தாங்க. மணி 11:40. ஜஸ்ட்டு 2 மினிட்ஸ், 2 மினிட்ஸில் நூடுல்ஸ் ரெடி ஆகுதோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த சிவன் குடும்பம் ரெடி ஆயிருங்க இந்த சில்வர் டிப்பில். ஸோ உங்களுக்கு யாருக்காவது இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நான் டேக் பண்ணுறேன், இல்லை கம்யூனிட்டி போஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த க்ளீனிங் ப்ரஷ்ஷும் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. கோல்டு, சில்வர், டைமண்ட்லாம் வாங்கும் போதில் எப்படி வாங்கணும், அதை எப்படி சேவ் பண்ணலாம், என்ன மாதிரி வந்து ஹவுசிங் லோன் எடுக்கலாம், இது எல்லா வகையான financial problems for a house wife என்னெல்லாம் இருக்குமோ எல்லாமே வந்து டாப் டு பாட்டம் நம்ம சேனலில் இருக்குங்க. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye.